मारो भाई सबको मारो। तो सबकी
உடனே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல வேண்டாமா?
करनी नहीं मिल रहा ब्रो।
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லலையா?
ஆட்ராப்புக்கே யாருமே வரலன்னா என்னாச்சு? கிறிஸ்டியன் தான் இருப்பாங்க.
இங்க வரமாட்டாங்க. அப்படித்தான் சொல்லணும். சண்டைக்கு போலாமா?
எம்பர் இருக்காச்சு இங்க இருக்கு. வேணா
கண்ணெல்லாம் எம் ஃபோர் தான் வேணும், கேரளா கேட்கக்கூடாது ஜி. ரெண்டு கண் இருக்கும் வரைக்கும் ஆடணும்.
வேணும்னா எடுத்துக்க சொன்னேன் ஜி.
உம், சில பேர் கலர் போக்காக மட்டும்தான் கண் எடுப்பாங்க. நம்ம அப்படி இல்லை, எல்லா கலருமே நமக்கு வரும். பச்சை கலர்ல எல்லா கண்ணுக்குமே. ஸ்குவாடை வெயிட் பண்றீங்களா? ஸ்டார்ட் பண்ண வச்சு வாங்க போலாம் வெளில. ஏன் அப்படி லேக் ஆகுது?
எக்ஸ்ட்ரா மேக் வேணும் ஜி.
எதுக்கு ஜி எக்ஸ்ட்ரா மேகு? பத்து புல்லட் போதும் ஒருத்தர் நாக் பண்ண.
கண்ணே இல்லாம விளையாடுவோம் ஜி. எதுக்கு ஜி கண்ணு?
பத்து புல்லட் பத்தாதா? ஆ, ஒருத்தர் நாக் பண்ணி ரெண்டு பேரும் நாக் பண்றதுக்கு முப்பது புல்லட் போதும். அதையும் நாக் பண்ண மாட்டீங்க. அப்புறம் எதுக்கு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேக்? நானே மிட்சில் இறங்குவேன்னு சொன்னேன். நீயும் பெரிய டான் மாதிரி இருந்துக்கிட்டு கணிப்பு தப்புனா அப்போ நீ வேஸ்ட்டாக தான் ஆகும் மேட்ச். நீ கடைசி வரைக்கும் ரூட்டு தான் எடுத்துக்கிட்டு கிடப்ப. வரவும் மாட்டேன், கார் எடுக்கிறதுக்கும் வர மாட்டேன், ஒன்றத்துக்கும் வர மாட்டேன். இப்போ ரெக்கார்ட் ஆகுமா? ரெக்கார்ட் ஆனால் உன் வண்டவாளம் தண்டவாளம்னா தெரியும் யூடியூப்ல. ம், நான் பாட்டு பாட்டு அடிக்க நம்ம குரூப்பு. பாட்டு அடிக்கிறதுக்கு மட்டும் வெறித்தனமாக ஸ்குவாடை வெயிட் பண்ணுவோம் நம்ம. ஆள் அடித்தோம்னா அடிச்சு செத்து போவோம். ஏய், வண்டி அங்கேருந்து வருது. ஹேக்கர் கார்த்திக் ஹேக் போட்டுக்காரன் தெரியுமா உனக்கு? சொல்ல வேணாம் சொன்னா அப்படின்னா சொல்லிவிட்டேன்.
Head toward this point.
வண்டி ஓட்டுறவங்க மட்டும் நீங்கள் பாருங்க. மிச்சானுங்க
Head toward
ரைட்ல ரைட்ல மேல
மேலே அங்கிட்டு ரைட்டில்.
this point.
ஸோ இந்த மாதிரி வண்டி ஓட்டுறவங்கிட்ட ஏன்னே வண்டியை கொடுக்குறீங்களோ?
பாட்டு தான்.
வண்டி யாராவது மாற்றி ஓட்டுங்க, நல்லா ஓட்டுற ஆளுங்க. லெஃப்டில் இருக்காங்க, ரைட்டில் போயிட்டு இருக்கேன் பாருங்க தம்பி.
Watch out!
சரி அங்க ஒரு பூச்சிருக்கான் பாருங்க ரோட்ல.
அங்கேருந்தே நாக் பண்ணேன் பார்த்தியா என்ன?
உள்ள இல்ல இன்னொருத்தன் இருக்கான்.
போ போ, ஹாட் ஸ்ப்ரிங்கில் ஹாட் ஸ்ப்ரிங்கில் இருக்கேன்.
இந்த வீட்டுல தான் இருக்கான், அந்த வீட்டுல. ஏய் வாங்க ஜி, அங்க இருந்து அடிக்கிறான் ஜி.
மேலே ஒருத்தர் இருக்கான்டா மேலே.
மலை மேல இருந்து இங்க வராங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஐயோ, தப்பிச்சிரு தப்பிச்சிரு தப்பிச்சிரு. ஜி ஜின்பிங் தான் தப்பிச்சிரு.
எல்லா சைடும் அடிக்கிறாங்க. ஸ்மோக்கா போடுங்க ஜி.
Help!
Please recall me.
ஏய் number four come on. ஏய் ஹெல்த் குறைஞ்சிச்சுடா. வாடா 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 வாடா, கண்ணு எதிர்லடா.
Got it.
கீழே வா கீழே வா கீழே வா கீழே சீக்கிரம். வா, கையை வச்சிட்டாங்க. ஜஸ்ட் மிஸ் அங்க பாருங்க ஹெல்த்த.
சத்து கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கலாம். அது கார் எடுத்து
Help! Don't give up. Your teammates can still recall you.
அங்கிட்டு போகாதீங்க.
பான்காரத்தையும் போன பண்ணிருக்காங்களே, எல்லா சைடும் ஆள் இருக்காங்களே. மூக்கு இல்ல.
Please recall me.
அந்த கார் எடுங்க, டூ சீட்டரு.
அதான் ஜி வரேன் ஜி.
சாக மாட்டாரா? எப்படியும் அந்த லாரிக்கு ஓடுங்க ஜி. அந்த லாரிக்கு ஓடுங்க, அந்த மரத்துக்கு ஓடுங்க. மரத்துல அங்கே அப்படியே ரீகாலுக்கு போயிடலாம்.
ஜி அந்த செட்ல இருந்து அடிச்சாங்க ஜி. செட்ல இருந்து வேற அடிச்சாங்க ஜி.
அவங்க அவங்க உங்களை பார்க்க மாட்டாங்க. அதான் நாக் பண்ணிட்டாங்க பாருங்க. இப்போ செட்டில் இங்கே பார்க்க மாட்டாங்களா? பார்த்தாங்களா?
எங்க?